ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மினி சாக்கோ லாவா கேக் தான் வந்து பார்க்க போகிறோம். சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு மினி கேக்னே வந்து சொல்லலாம். ரொம்பவுமே ஹெல்த்தியான மினி சாக்கோ லாவா கேக் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் இருக்க இன்க்ரீடியண்ட்டை வச்சே வந்து சூப்பராக லாவா கேக் வந்து செய்யலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ராகி மாவு, கொக்கோ பவுடர், பால், பேக்கிங் சோடா, ஹனி, அதுக்கப்புறம் வந்து நெய், அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட மில்லட்ஸ் பவுடர் வந்து இருந்தது, வீட்டிலே ரெடி பண்ணினது. ஸோ நான் அதுவும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் அந்த பவுடரும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் தான் ஆட் பண்ணணும் அப்படின்னும் இல்லை, நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா அதுவும் வந்து சேர்த்திக்கோங்க. சுகர் வந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்திக்கலாம். நாங்கள் எப்போதுமே வந்து நாட்டு மாட்டு பால் தான் வந்து வாங்குவோம். ஸோ அதனோட நெய் தான் இது. பார்க்குறதுக்கே ரொம்ப பியூரியாக வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த இந்த நெய் வந்து கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இதே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் ஒரு விஸ்க் ஒன்று வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சர்க்கரையில் நெய் வந்து நல்லா வந்து மிங்கிள் ஆகி ஒரு மெல்ட் ஆகிற கண்டிஷனுக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து பீட் பண்ணி விட்டுக்கோங்க இது மாதிரி. இப்போது இது கூட காய்ச்சி ஓரளவுக்கு ஆற வச்சு வச்சுருக்கிற பால் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்திக்கலாம். பாலும் இந்த சர்க்கரையில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கரையணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட அரை கப் அளவுக்கு ராகி மாவு வந்து நான் சேர்த்திக்கிறேன். ராகி மாவு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து எடுத்திருக்கேன், அதையும் வந்து இதில் சேர்த்திக்கலாம். அடுத்து அரை கப் அளவுக்கு மில்லட்ஸ் பவுடர், இது வந்து வீட்டிலே ரெடி பண்ணினது. நான் வீடியோவோட லிங்க் வந்து உங்களுக்கு கார்ட்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பியூர் ஹனி வந்து எடுத்துக்கோங்க. பியூர் ஹனி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, தேவையில்லை.
ஹனி வந்து சேர்த்துட்டு இப்போது நம்ம இதில் மிக்ஸ் பண்ணியிருக்க எல்லாத்தையும் ஒரு விஸ்கு ஒன்று வச்சு நல்லா கட்டி இல்லாமல் ஒரே சைடாக வந்து கிளறி விட்டுக்கலாம். சைடு வந்து மாற்றி மாற்றி நம்ம கிளறும்போது கட்டி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே சைடாக டைரக்ஷன் வந்து மாற்றாமல் இது மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கட்டி விழுகாமல் அழகாக சூப்பரான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போது மாவு வந்து கட்டி இல்லாமல் சூப்பரான பதத்தில் ரெடியாகி வந்துருச்சு. இப்போது அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு அதில் பணியாரக்கல் தான் வச்சு செய்ய போகிறோம். பணியாரக்கல் வச்சு அது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து எடுத்து எடுத்து கல்லில் வந்து வச்சு வைங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து வைக்கும்போதே நெய் வந்து ஃபஸ்ட்டு விட்டுருங்க. இல்லை அப்படின்னா நம்ம திருப்பி போடும்போது கருகி இருக்கும். இது மாதிரி எல்லா குழிலையும் வந்து மாவு வச்சுட்டு மேலே ஒவ்வொரு ஸ்கியூப் க்யூபாக வந்து சாக்லேட், உங்கள்கிட்ட என்ன சாக்லேட் இருக்கோ அந்த சாக்லேட் வந்து எடுத்து உள்ளே வச்சுருங்க. நான் வந்து டைரி மில்க் வந்து வச்சுருக்கேன். சாக்லேட் உள்ளே வச்சுட்டு மறுபடியும் அது மேலே ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சாக்லேட் மூடுற அளவுக்கு இதே மாதிரி மறுபடியும் அந்த மாவை உள்ளே வச்சுருக்க சாக்லேட் மேலே வச்சு ஃபில் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி ஃபில் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி ஒன்று வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக லாவா கேக் வந்து ரெடி ஆகிடும். மறுபடியும் இந்த சைடு திருப்பி போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வந்து வச்சுருந்தாவே போதும். ஆல்ரெடி மூடி வச்சுருக்கனால மேலேயும் வந்து ஓரளவுக்கு மாவு வெந்துடும். மறுபடியும் இந்த சைடு திருப்பி ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கும்போது சூப்பராக லாவா கேக் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மில்லட்ஸில் செய்யும்போது எல்லாத்துமே வந்து சாப்பிட்லாம், எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.